சண்டே அதுமா மீன் வாங்கலாம்னு சொல்லி வாங்கியாச்சுங்க. ரொம்ப ஆசையாக வாங்கியாச்சு. பார்க்க நல்லா குட்டி குட்டியாக அழகாக இருக்குன்னு. இந்த மீன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் அயிரை மீன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதோடைய ப்ரைஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து 280 300 இருக்குமா. இன்றைக்கி நாங்கள் போனது ரொம்ப லேட்டாக வாங்கினோம் அப்படின்னால 200க்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ பார்த்தோன்னா வீடியோவில் போட்டு பார்த்தேன். சரி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியல. அவங்கள்ட்ட கேட்டால் சும்மா உப்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. வந்து பார்த்தா அது ஒரு க்ளீனிங் ப்ராசஸே கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்க்க என்னமோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்க மாதிரி இருக்குங்க. பாருங்களேன், ஒவ்வொரு மீனோட குட்டி குட்டியாக இருக்குல்ல, அது தலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செதில் வந்து இருக்குது. அந்த செதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குழம்பு வந்து கசக்க செய்யணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ரெட் கலரில் இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த செதில். இது இருந்துச்சு அப்படின்னா நம்ம குழம்புல போட்டோம் அப்படின்னா அப்படியே குழம்பு வந்து கசக்க செய்யும், சரிங்களா? அதனால் கசந்து போயிடும். அதுக்காக வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் போடணும். 1 கிலோ மீன் எடுத்து வந்து அந்த 1 கிலோவை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு 1.25 மணி நேரம் கரெக்டாக ஆயிடுச்சு. அதே மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா அதோடைய குடல் அது மாதிரி வேஸ்டேஜ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு வாஷ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அவங்க சொன்ன மாதிரி ஜஸ்ட் உப்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே குழம்புல போடலான்னு சொன்னாங்க. அப்படியே போட்டிருந்தோன்னா குழம்பெல்லாம் அவ்வளோதாங்க வேஸ்ட்டாக போயிருக்கும். அதுக்கப்புறம் நாங்களாம் யோசிச்சு சரி இது மாதிரி க்ளீன் பண்ணி பார்க்கலாம் தான் க்ளீன் பண்ணேன். வீடியோஸ் கூட எதுவுமே அதிகமாக வந்து யூடியூப்பில் இல்லை. யூடியூப்பில் பார்த்தேன் ஐர மீன் வந்து கடல் அயிரை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எந்த ஐடியாவுமே அதில் இல்லை, அதில் வீடியோஸே இல்லைனால சரி ஓகே நம்மளா க்ளீன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தப்ப இது மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் என்ன, நிறைய 1 கிலோ எடுத்துட்டனால கொஞ்சம் டைம் ஆச்சு. உப்பு போட்டு கல் உப்பு போட்டு நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவைக்கு மேலே வாஷ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொல கொலன்னு இது மாதிரி வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே வாஷ் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வேஸ்டேஜ் இருந்துச்சுங்க பாருங்களேன். இதை வடிச்சிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அந்த செதிலெல்லாம் வருது. உப்பு போட்டு தேய்க்கும் போது அந்த செதில் மட்டும் தான் நமக்கு வருது. நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணலை அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவுமே நம்ம குழம்புல தான் போயிருக்கும். அது வாலை கட் பண்ணிட்டோம், தலையை கட் பண்ணிட்டோம், உள்ளுக்குள்ளே அந்த வேஸ்டேஜ்லாம் வெளியில் எடுத்து போட்டோம். இந்த அளவுக்கு க்ளீனாக க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தான் குழம்புல போடணும். ஏன்னா இன்னும் ஒரு டைம் மஞ்சள் தூளை வாஷ் பண்ணி தான் இன்னும் கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். நான் மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குழம்புல போட்டாச்சு. கூடவே ஒரு 2 மீன் வந்து கிழங்கா மீன் வாங்கியிருந்தேன், அதையும் வந்து குழம்புல போட்டாச்சு.